ஏட்டி, இந்த ஆரம் புதுசாட்டி நல்ல அளவோல இருக்க. எப்ப வாங்கின? எத்தனை பவுன் டி?
எம்மா, அஞ்சு பவுனு.
அப்படியா, அளவோல இருக்க.
அண்ணி எங்கம்மா?
இப்ப எதுக்கிட்டி அவளை கேக்க?
ஒண்ணுமில்லம்மா, இந்த நகையை காணிக்கணும்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
கூறு கட்டவள நீல மனசேட்டி, அவ கண்ணுல பற்றக்கூடாதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அவ கண்ணுல பட்டாலே கண்ணு கரிச்சிரும் அவளுக்கு. டி, எடுத்து பேக்ல வச்சுக்கட்டி, நீ ஊருக்கு போன முறை போடு.
பேசி முடிச்சிட்டியாம்மா? இந்த நகை யார் வாங்கி தந்ததுன்னு நினைக்க நீ?
வேற யாரும் உன் புருஷன் தானே வாங்கி வந்திருப்பாரு.
யாரு அந்த கஞ்ச பிசினாரியா? ஒரு கிலோ ஆப்பிள் வாங்கி தரோம்னாலே மூக்கால அழுவாரு.
என்ன மக்கா சொல்லுத?
அண்ணி நேத்து ஃபோன் பண்ணாங்கம்மா. கையில சீட்டு பணம் பிடிச்சிருப்பாங்க போல இருக்கு. துட்டு இருக்கு நாத்து, நீ வேற ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருக்க இந்த ஆரத்தை வாங்கணும்னு சொல்லி. நான் உனக்கு துட்டு தாரேன், நீ வாங்கிக்கிடு. உன் கையில இருக்காப்புல மாசம் மாசம் எவ்வளவு துட்டு அதை எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா தந்துரு. உனக்கு ஆரத்தை வாங்கிக்க ஆசைப்படுது இல்ல அப்படின்னு ஃபோன் பண்ணி எனக்கு துட்டையும் ஜிபேல போட்டு விட்டாங்கம்மா. வீட்டுக்கு வந்த மருமோ எப்பவுமே பொல்லாதவளாதான் இருப்பான்னு ஒரு முத்திரையை குத்திராதம்மா.